வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மாம்பழம் வச்சு அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அல்வா செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி மாம்பழ அல்வா செய்யறதுக்குங்க நீலா மாம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாம்பழம் கிடைக்குதோ அந்த மாம்பழம் எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக நார்த்தன்மை இல்லாத மாம்பழமாக நல்லா அதிகமான மாவுத்தன்மையில் பல்ப் கிடைக்கிற மாதிரி பார்த்து கனிஞ்ச மாம்பழமாக எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை இந்த மாதிரி ஒரு கப் வர அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு மாம்பழ சதைப்பகுதி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்குங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கூலாக தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கனிஞ்ச மாம்பழமாக நார்த்தன்மை இல்லாததாக எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு அல்வாக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நெய் உருகட்டும். இப்போ இந்த அல்வா சேர்க்குங்க மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் எடுத்துக்கிட்டால் போதும். நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். மாம்பழம் அரைச்ச கூழை நெய்யில் லேசாக வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ மாம்பழ கலவையை சேர்த்துங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா நெய்யில் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் சர்க்கரை எடுத்துருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்க, இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்ததை நல்லா இரநூறு எம்எல் தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கேங்க. இதை ஊற்றி நல்லா சுருண்டு வர வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். திக்காகி வரும்போது மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இடையில இடையில எடுத்து வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. நெய் விட்டுருக்கேன், நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ எடுத்த நாலு டேபிள் ஸ்பூன் நெய் முழுவதுமே விட்டுட்டேங்க. நல்லா சுருண்டி வரட்டும். பாருங்க, இப்போ நல்லா சுருண்டு வருது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய்யில் வறுத்தும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வறுக்காம தாங்க பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ அல்வா ஊற்றி வைக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருதுங்க. நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சரியாக இருக்கும். இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம நெய் தடவின பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு சூடாறின பிறகு நீங்கள் துண்டுகளாக நறுக்கியும் கூட பரிமாறிக்கலாங்க. இல்லாட்டா அப்படியே ஸ்பூன்லையும் கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். தேவையான பக்குவம் வந்துருச்சுங்க. நல்லா கெட்டியாக சுருண்டு வந்துருச்சு. அல்வா தயாராகிடுச்சுங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறட்டுங்க. மேலே கொஞ்சமாக நறுக்குன பாதாம் முந்திரியை சேர்த்துக்கிறேங்க. இப்போ சூடு ஆறிச்சுங்க. இந்த ஓரங்களில் லேசாக கத்தியில் எடுத்து விட்டுக்கலாங்க. தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். இது நீங்களே நீங்கள் வந்து ஸ்பூனில் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகள் செய்தும் கூட சாப்பிட்டுக்கலாங்க.
நம்ம விருப்பம்தான். இந்த முறையில் செய்துக்கும் போதுங்க நம்ம விருப்பப்பட்டால் ஸ்பூனில் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகள் செய்தும் கூட mampazha halwa சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அருமையான சுவையில் mampazha halwa செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.